இது பச்சை கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
சொறி சொறியாக இருக்குல்ல, அந்த சொறி சொறியெல்லாம் இன்னும் குறையணும்.
ஆ ஆ
மொழு மொழுன்னு வரணும்.
ஆ, மொழு மொழுன்னு வரும். இல்லை ஒன்று சாம்பிள் போட்டு அதுக்கப்புறம் அதான் அங்கே பாரு தனியாக ஒன்று இருக்கு பாரு.
கீழே இருக்கிறதா?
ஆ, கீழே இருக்கிறது. நான் எழுதிட்டா?
இல்லை, கிளை அடிக்குது. ம் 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 ம்
ம், பழுக்கல தானே பாரு, இவ்வளோ வாசமே இல்லை.
ம்
இது பாரு வாசம். இது பச்சை காய் கூட டேஸ்ட் வரும்.
இங்கேயாக்கி சாப்பிட்டுட்டு இங்கேயே எல்லாம் பண்ணுவாங்க. பாருங்க, எலுமிச்சை பழம் சரி, அதுலேயும் முன்னாடியே பாருங்க.
காட்டிலேருந்து பறிச்சிக்கிட்டு வந்த மாங்காயில் ரெண்டு மாங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன் மாங்காய் தொக்கு செய்கிறதுக்கு. இப்போ மாங்காய் சீசனுங்கிறதுனால இந்த மாதிரி தொக்கெல்லாம் செஞ்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரி வாங்க இப்போ நம்ம எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். முதல்ல இந்த தோலெல்லாம் முதல்ல நம்ம சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை தழை, பச்சை மிளகா. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் தான் பயன்படுத்தணும். தொக்குனாவே நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். கூட கொஞ்சமாக சீரகம், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு பொரிஞ்ச உடனே கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கிறோம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை தழை இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். மாங்காய் வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு வரமிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன் இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் சிம்லேயே வச்சு நம்ம வதக்கி விட்டுக்கலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ இந்த மாங்காய் வேகிறதுக்கு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை டம்ளருக்கு மேலே தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் சிம்லேயே வச்சு நல்லா வேக வச்சிடலாம்.
இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா குழைவாக நல்லா வெந்துருச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா அடி பிடிக்கல. இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கிறோம். புளிப்பு, காரம், இனிப்பு இது மூணு சேர்ந்தால் எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் இல்லையா? இது நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி கண்ணாடி பவுலில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா கெடாமல் இருக்கும். பத்து பதினஞ்சு நாளைக்கு நல்லாயிருக்கும். தயிர் சாதம், அப்புறம் வந்து லெமன் சாதம், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பரான மாங்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. Thank you.